வணக்கம், உங்கள் ஜோதிடர் பி ஆர் கணேஷ். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருட கும்பராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன் என்று பார்ப்போம். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் சுமாரான காலங்கள் தான் இருக்கிறது. ஜென்ம சனியாருக்கும் குருவுடைய நாலாம் அதிபதியாக இருக்க காரணத்தினாலும் உங்களுக்கு இந்த வருடம் சுமாரான காலம். வருகின்ற ஆறாம் மாதம் முதல் குரு ஐந்தாம் இடம் போன பிறகு ஒன்பதாம் பார்வையாக கும்பராசி பார்ப்பதால் உங்களுக்கு திருமணம் கைகூடும். வீடு வாசல் வாங்க வேண்டிய வாய்ப்புகள் உருவாகலாம். சிலருக்கு வைத்திய செலவும் உருவாகலாம். சிலருக்கு தந்தையாருக்கு கண்டம் இருப்பதால் தந்தையாருக்கு வைத்திய செலவும் தந்தையார் மூலமாக செலவினங்களும் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சிலருக்கு குடும்ப பிரச்சனைகளால் அவதிப்படும் வாய்ப்புகளும் இந்த வருடம் உங்களுக்கு உண்டு. ஜென்மசனியால் உங்களுக்கு எந்தவித தொல்லைகள் இல்லாமல் இருந்தாலும் கூட சில சில கௌரவ போராட்டங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. அதுபோல் வந்து உங்களுக்கு வந்து தொழிலில் வந்து நல்லாவும் இருக்கும், சிலவங்களுக்கு வந்து சுமாராகவும் இருக்கும். ஏன்னா சனி பகவான் வந்து உங்களுக்கு வந்து மகர ராசிக்காரங்களுக்கும் கும்பராசிக்காரங்களுக்கும் அவரே அதிபதி ஆகிறார். இந்த கும்பராசிக்காரங்களுக்கு வந்து பன்னெண்டாம் இடமே சனியுடைய பகவான் இருக்கனால வந்து எதையுமே வந்து நம்ம ஆற்றுல போட்டால் கூட அளந்து போடணும்னு சொல்லுவாங்க. அதுபோல் வந்து எங்கே நீங்கள் ரூபா கொடுத்தாலும் சரி, யாருக்காச்சும் தானமாக கொடுத்தாலும் சரி, அது வந்து பார்த்து நிதானமாக பார்த்து கொடுக்கணும். அதுபோல் கையில் வந்ததெல்லாம் கொடுக்கக்கூடாது. அதே போல் வந்து உங்களுக்கு வந்து இப்போ வெளியூர் பிரயாணம்னாலும் சரி, இல்லை வெளியூர் சுற்றுலானாலும் சரி, இல்லை யாத்திரை போனாலும் சரி, இந்த வருடம் நீங்கள் வந்து போகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிறையா வாய்ப்புகள் உருவாகலாம். சில சொந்தக்காரங்க மூலியமாக வந்து திருமணம் வெளியூரில் போயிட்டு வந்து சில கோயில்கள் போயிட்டு வந்தாலும் உங்களுக்கு நன்மை நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. பொதுவாக வந்து கும்பகோணத்தில் இருக்க மயிலாடுதுறையில் இருக்க வைத்தீஸ்வரனை உங்களுக்கு நீங்கள் கும்பிட்டால் உங்களுக்கு வந்து மிக மிக நன்மையாக உண்டாகும். அதுபோல் வந்து கும்பராசிக்காரங்களுக்கு வந்து அடுத்த வருஷம் தனிப்பயிற்சி உங்கள் ஜென்மத்தை விட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதால் அடுத்து தனஸ்தானத்தில் போகும்போது உங்களுக்கு இன்னும் மிக மிக நன்மை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மாணவர்களுக்கு எதிர்பார்த்த நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். சிலவங்களுக்கு வந்து நினைத்த கல்லூரியோ அல்லது நினைத்த இடமோ கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகலாம். சிலவர் படிப்பு சம்பந்தமாக வெளிநாடு வெளிமாநிலங்களுக்கு போகக்கூடிய வாய்ப்புகளும் சில மாணவர்களுக்கு உருவாகும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மீனராசி.